எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. நஞ்சை நிலம்தான். மொத்தம் நூற்றி அறுபத்தி ரெண்டு குழி இருக்குது. குழி ரேட்டு வந்துட்டு ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரோடு ரோடுக்கு அடுத்து வாய்க்கா அடுத்து இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் அமைந்துள்ளது. நிறையா பேர் நூறு குழி நூற்றம்பது குழி கம்மி பட்ஜெட்டில் ஏதாச்சும் விவசாய நிலம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெலாம் இந்த நிலம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். நஞ்சை நிலம்தான். ரோடு ரோடுக்கு அடுத்து வாய்க்கா அடுத்து நம்ம வயல். பக்கத்து வயல்லேருந்து வரத்துக்கு வழி இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு வழி வேணும்னா சின்னதாக ஒரு பாலம் போட்டுக்கிட்டால் நேரடியாக ரோட்லேருந்து இப்போ நம்ம பார்க்குற இந்த வயலுக்கு வந்துடலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ரோடு ஃபேஸிங்காக தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. மொத்தம் நூற்றி அறுபத்தி ரெண்டு குழி இருக்குது. ஒரு குழிக்கு வந்துட்டு நூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி. ஒரு குழி வந்துட்டு ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பாண்டூர்னு சொல்லுவாங்க. அந்த கிராமத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. தண்ணி வசதிக்கு பக்கத்து வயல்லேருந்து வேணால் தண்ணி ஒரு போகத்துக்கும், இன்னொரு போகத்துக்கு வாய்க்காலில் தண்ணி பாய்ச்சிக்கலாம். ரெண்டு போகத்துக்குமே தண்ணி ஓரளவு அவைலபிளாக இருக்குது. இல்லை தனியாக போர் வேணும்னாலும் அதுவும் அந்த தோட்டக்கலை சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இதில் சர்வீஸ் லைன் வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுலலாம் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னாலும் நிலத்துக்குடி நீடூர் சைடு இருக்குது. இதான் ரோடு. ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.